2030ஆம் ஆண்டிற்கு முன்பே India Russia இடையேயான வர்த்தக இலக்கு 10 லட்சம் கோடியை அடையும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மும்பையில் நடந்த India Russia வர்த்தக மன்றத்தில் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இரு நாடுகளும் இப்போது இருக்கும் கட்டுப்பாடுகளை நீக்கி வர்த்தகத்தை சீராக வைக்க வேண்டும் என்றும், வர்த்தகம் தொடர்பாக உள்ள சவால்களை எதிர்கொள்வதற்கு இரு நாடுகளுக்கும் இடையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். வர்த்தகம் சீராக இருக்க வேண்டும் என்பதே இலக்கு என்று தெரிவித்த ஜெய்சங்கர், அதற்கு இப்போதுள்ள தடைகளை நீக்க வேண்டும் என்று, வர்த்தகம் செய்வதற்கும் எளிமையான வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதே சமயத்தில் India யுரேஷியா இடையேயான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். ரஷ்யாவின் துணை பிரதமர் டெனிஸ் மாந்த்ரோவ் India ரஷ்ய வர்த்தகம் குறித்து பேசுகையில், 2024 முதல் 8 மாதங்களில் 9% மட்டுமே வர்த்தகம் அதிகரித்துள்ளது என்றும், ஜெய்சங்கர் தெரிவித்ததைப் போல வர்த்தகத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்றும் கூறினார். இந்தியாவிடமிருந்து விவசாய பொருட்கள் மட்டுமல்லாமல் தொழில்துறை உபகரணங்கள் மற்றும் மருந்துகளை இறக்குமதி செய்வதாகவும் மாந்த்ரோவ் தெரிவித்தார்.